வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால் மிக்சியில் இப்படி அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்துட்டு நல்லா அதை நான் வந்து ஒரு ஆள்காட்டி விரல் சைஸுக்கு இஞ்சி எடுத்துருக்கிறேன். அது நல்லா நம்ம சாறை எடுத்துடணும். அதை எடுத்து அதில் வந்து கூடவே நம்ம அதனால் வடிகட்டி எடுத்துட்டு கூடவே அதில் கொஞ்சம் லெமன், ஒரு அரை மூடி லெமனை புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சு நல்லா அதை வடிகட்டி எடுத்துட்டு அதில் வந்து தேன் சேர்த்து நம்ம அதை வந்து பண்ணிக்கலாம், குடிச்சிக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், இந்த மாதிரி நம்ம நைட்டு ஹெவியாக சாப்பிட்ருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் நமக்கு பசிக்காமல் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு அதை பசியெல்லாம் இப்போ நல்லா இதாகும், வயிறும் கிளியர் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ செஞ்சு சாப்பிடுங்க. இது ரொம்ப நல்லது. இஞ்சி தண்ணி வந்து நம்ம உடம்புக்கு போகும்போது நமக்கு வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லை, இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.